திரு பொன் வில்சன், அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்றது திமுக சொன்ன வாதம். இப்போ ரெண்டு நீதிமன்றங்கள்ல வந்திருக்கக்கூடிய இந்த இடைக்கால தடை அதை காட்டுதோ?
அதாவது இப்போ எப்படின்னா, டாஸ்மாக்ல ஊழல் நடக்குதா அப்படின்னா எல்லாரும் ஏத்துக்கிறாங்க, ஆமா ஊழல் நடக்குது அப்படின்னு. எந்த காலகட்டம் அப்படின்னா எல்லா காலகட்டமும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ மட்டும்தான் விசாரிக்கணுமா அப்படின்ற கேள்வி, இதுதான் அரசியல் பழி வாங்குவதா அப்படின்ற கேள்விதான் இன்றைக்கு எழுது. நான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து தகுதி வாய்ந்த அதிகாரிகள் இருக்கிறாங்களான்றது ஒரு மிகப்பெரிய சந்தேகமா இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு நீதிமன்றம் கேட்கிற விஷயம் வந்து இப்ப டாஸ்மாக் ஊழல், டாஸ்மாக்ல நடைபெற்ற ஊழியர்கள், அதிகாரிகள், ஆட்சியாளர்கள், அமைச்சர்கள் ஊழல், அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த விஷயத்துல வந்து விக்ரம் ரவீந்திரனும் ஆகாஷ் பாஸ்கரனும் இவர்கள் வீட்டில் நீங்க எதுக்கு ரைடு பண்ணீங்க? இவர்கள் அமைச்சர் கிடையாது, ஆதரவாளர் கிடையாது, ஆட்சி அதிகாரத்துல பங்கு கிடையாது, ஊழியர்கள் கிடையாது. அங்க இவங்க வீட்டில் ரைடு பண்றதுக்கு ஸ்ட்ராங் எவிடன்ஸ் வேணும் அப்படின்றத கேட்கறாங்க. இப்போ இடியை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டில் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்தை அவங்க வந்து நீதிமன்றத்தை கன்வின்ஸ் பண்ணும். நீதிபதி ரமேஷ் அவர்களையும் லட்சுமி நாராயணன் அவர்களையும் கன்வின்ஸ் பண்ற இடத்துல என்ன இருக்காங்கன்னா, முதல் விஷயம், நீங்க தகுந்த ஆதாரங்களை கொடுங்க, லீடு கொடுங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் இதுல சம்பந்தம் இருக்குதுன்றதுக்கு ஒரு நம்பத்தகுந்த ஒரு ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு நீதிமன்றம் கேட்குது. இந்த விஷயத்துக்கு சீலிட்ட கவர்ல கொண்டு போய் கொடுக்குறாங்க. இப்ப சீலிட்ல கவர்ல கொடுக்குறாங்கன்னா ரொம்ப பெரிய ஆதாரங்கள் இருக்கிற விஷயத்தை தான் சீலிட்ட கவர்ல கொண்டு போய் கொடுப்பாங்க. இன்னொன்னு, ரெய்டு நடத்துனது மே மாசம் 16ஆம் தேதி. அந்த மே மாசம் 16ஆம் தேதி ரெய்டு நடத்த பிறகு அடிஷனல் எவிடன்ஸ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இன்றைக்கு அவங்க கோர்த்து வச்சிருப்பாங்க. ஏன்னா உச்ச நீதிமன்றத்தில் சொன்ன மாதிரி கிடையாது. உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது இவங்க என்ன சொன்னாங்க, எங்களுக்கு கால அவகாசம் வேணும், எல்லாத்தையும் நாங்கள் ஒருங்கிணைக்கிறதுக்கு. வெறும் அந்த 41 லஞ்ச ஒழிப்புத்துறை டிவிஏசி வழக்குல மட்டும் கிடையாது, அதுல இருந்து தொடர் லிங்குகள் கிடைக்குது. அந்த எஃப்ஐஆர்ல இல்லைனாலும் லிங்குகள் கிடைக்குது விசாகன் அவரை விசாரிக்கிறதுக்கு. அதனால நிறுவனத்தை விசாரிக்கிறதுக்கு எங்களுக்கு தகுந்த ஆதாரங்கள் இருக்குது, அது கூடுதல் அவகாசம் வேணும்னு கேட்கும்போது உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சு, சரி அது வரைக்கும் நான் இன்ட்ரீம் ஸ்டே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்குது நீதிமன்றம். ஏன்னா விடுமுறை கால நீதிமன்றம் ஜூலை 15ஆம் தேதிக்கு மேலதான் சேரும், அதனால அவங்க கொடுத்துருக்காங்க.
இல்ல, அந்த அப்சர்வேஷன் ரொம்ப குறிப்பிடத்தக்கது இல்லை சார்.
ஆனா ஆம்,
போதுமான ஆதாரங்கள் இல்லை அப்படின்றதும், சீல் வச்சது தவறு அப்படின்றதும், இதெல்லாம் ஒரு பேசு பொருள் ஆகலையா?
இப்ப அதான் அதை தான் சொல்ல வரேன். இப்ப இந்த விஷயத்துல வந்து ரெண்டு விஷயத்துல இடி தோல்வி அடைஞ்சிருக்குது, தமிழ்நாட்டு இடி. அதுதான் சொல்றேன், தகுதி வாய்ந்த அதிகாரிகள் இருக்கா. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க வெளியாட்களை நீங்க விசாரிக்கிறீங்க, இந்த விஷயத்துல வராதவங்களை விசாரிக்கிறீங்க போது தகுந்த ஆதாரங்கள் கண்டிப்பாக நீங்க நீதிமன்றத்துக்கு கொடுக்கணும். இல்லையா அது சீலிட்ட கவர்ல கொடுக்காம வெளிப்படையாவது சொல்லலாம், அதுவும் சொல்லலை. இன்னும் ரெண்டாவது விஷயம், அடிப்படை ஆர்டிகல் 17 பிரகாரம் PMLA ஆக்ட்ல வந்து செக்ஷன் 17 பிரகாரம் மிக தெளிவாக இருக்கிறது. நீங்க சர்ச் பண்ண அதிகாரம் இருக்கிறது, சீஸ் பண்ண அதிகாரம் இருக்கிறது, ஆனால் சீல் வைக்க அதிகாரம் கிடையாது. அப்ப இந்த அடிப்படை விஷயம் கூட ஏன் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு தெரியாத போச்சு? அதாவது அவங்க நீதிமன்றத்தில் ஏன் தயங்குறாங்க? ரெண்டு விஷயம் அதுல. நீங்க வந்து சோதனை பண்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குது, பொருளை கைப்பற்றுறதுக்கு அதிகாரம் இருக்குது, ஏன் ப்ராப்பர்ட்டியை கூட வந்து நீங்க முடக்குவதற்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் முத்திரை வைப்பதற்கு, சீல் வைப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்றது அந்த தெளிவா அந்த செக்ஷன்ல இருக்குது. ஆனா நீங்க என்ன வீடு பூட்டி இருந்தால் நீங்க தொடர்பு கொள்றீங்க, அவங்க கிடைக்கல ஆளு, அவங்க இல்லைன்னா வாலண்டியரா அதை அவாய்ட் பண்றாங்க. சரி, உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குதுன்னா உடைச்சு போறதுக்கு அதிகாரம் இருக்குது, சீலை உடைச்சு உள்ள போறதுக்கு சர்ச் பண்ண அதிகாரம் இருக்குது. அப்ப அந்த இடத்துல ஏன் நீங்க உடைச்சு உள்ள போகாம அந்த கதவு ஜாயிண்ட் வர இடத்துல ஒரு சீல் வைக்கிற மாதிரி ஒரு நோட்டீஸை ஒட்டுறீங்க? அதுல என்ன சொல்றீங்கன்னா எங்களுடைய அனுமதி இல்லாமல் எங்கள்கிட்ட கேட்காம நீங்க திறக்க கூடாதுன்றத சொல்லிட்டு வரீங்க. அப்போ இது வந்து சட்டத்துக்கு புறம்பானதா என்று நீதிபதி கேட்கிறார். இது அவர் கேட்கறது உண்மைதானே? இந்த விஷயத்துல ஏன் வந்து அமலாக்கத்துறை கோட்டை விட்டது? ஏனென்றால் அவங்க சொல்றாங்க 1000 கோடி இதுலன்றாங்க. ஆனா நம்ம உள்துறை அமைச்சரே வந்து சொல்றாரு 39,775 கோடி இதுல வந்து ஊழல் நடந்திருக்குதுன்னு. இன்னொரு பக்கம் பாமர மக்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் டாஸ்மாக்ல ஊழல் நடக்குது அப்படின்னு தெரியும். ஆனா அது ஊழியர் மட்டத்திலையா, அதிகாரிகள் மட்டத்திலையா, ஆட்சியாளர்கள் மட்டத்திலையா எந்த அளவுக்கு அகலமாக, நீளமாக, ஆழமாக ஊழல் நடக்குதுன்றது மக்களுக்கு தெரியாது. ஆனா மக்களுக்கு வந்து ஊழல் நடக்குதுன்றது 100% தெரியும்.
இல்ல சார், இல்ல இந்த ஊழல் நடக்குதுன்றத புதுசா இப்ப பேசுற மாதிரி பேசுறோமே, இது அதிமுக ஆட்சியில போடப்பட்ட வழக்குல இருந்து வருது, அதை இணைச்சு பேச மாட்டீங்களேன்னு கேக்குறாங்க.
அப்படி இருக்கும்போது
அது கொஞ்சம்
அதை இணைச்சுதான், அதாவது எதையுமே இல்ல இல்ல எது இல்ல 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 இல்ல
34 FIR கொஞ்சமா மன்னிக்கணும் கார்கே, 34 FIR AIADMK ஆட்சி காலத்தில் போடப்பட்டது, 7 FIR தான் திமுக ஆட்சி காலம்.
சரி,
அததான் இல்ல நான் என்ன சொல்றேன், இல்ல இல்ல இப்ப நீதிமன்றத்துல கொடுத்தாங்களே 41 FIR சொல்லிருக்காங்க. செலக்டடா வந்து 37 FIR avoid பண்ணிட்டா சொல்றாங்க இல்லையே,
41.
41.
மொத்தமும் தானே வரும். இப்போ சொத்து குவிப்பு வழக்க ஆனந்த் வெங்கடேஷ் தான்.
எஸ், ஆனா அவங்க யார்கிட்டயும் விசாரணை நடத்தலையே, ஏன் தங்கமணி வீட்டுல ரைட் நடத்தல?
ஐயா ஐயா இருங்க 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 நான் சொல்லி முடிக்கிறேன்.
சார் சார் பொன்வெல்டம் சார், சாரி நான் உங்களை குறுக்கிட்டேன், கொஞ்சம்னு சொன்னாரு யாரோ ஒருத்தர், அதனால குறுக்கிட்டேன்.
அதே மாதிரிதாங்க. அதாவது ஐயா நான் இல்ல இல்ல நான் சொல்லி முடிக்கிறேன். நீங்க வந்து அரசியல் பழிவாங்குமான்னு கேட்டா உண்மையில பழிவாங்கும் நடவடிக்கை தான். அதாவது மாநில அரசு எப்படி டிவிஎஸ்சியை வச்சு பழிவாங்கும் நடவடிக்கை எடுக்கிறதோ, இன்றைக்கு சொத்து குவிப்பு வழக்கு வந்த பிறகு எத்தனை இடத்துல டிவிஎஸ்சி வந்து ஆளுங்கட்சி அமைச்சர்கள் கிட்ட ரெய்டு போறாங்க, போக மாட்டாங்க. அதே மாதிரி மத்திய அரசு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐடியை வச்சோ இல்லைன்னா இன்கம் டாக்ஸ் நம்ம இது இடியை வச்சோ கண்டிப்பா ரைட். ஆனால் தவறு நடந்திருக்கிறதா, அதுதான் முக்கியம்.
ஓகே சரி, அப்போ
தவறு நடந்த இடத்துல விசாரிக்கிறாங்க, செலக்டிவா விசாரிக்கிறாங்க.
இல்ல
ஆனால் நான் என்ன சொல்றேன், அந்த
அப்போ அதிகாரிகள் மட்டத்துல, அமலாக்கத்துறை அதிகாரிகள் மட்டத்துல ஒரு சேஞ்ச் இருந்தது அப்படின்னா இந்த ஆதாரங்கள் நிரூபிக்கப்படும் சொல்ல வரீங்களா? நடந்திருப்பது உண்மை, அதை பிரசன்ட் பண்ணல தப்பு இருக்குன்னு சொல்ல வரீங்க.
நிச்சயமாக பிரசன்ட் பண்ணதுல தவறு இருக்குது. ஏன்னா இப்ப நீங்க SM Subramani Rajasekar அவங்க ஹைகோர்ட்ல விசாரிச்சாங்கல்ல, ஸ்டார்டிங்ல என்ன செய்தாங்க? எங்க அதிகாரிகளை மிரட்டுறாங்க, எங்க பெண் அதிகாரிகளுக்கு வந்து ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க எல்லாம் கேட்ட பிறகு ED கேள்வி கேட்டுச்சு, அது இடைக்கால தடை கொடுத்துட்டு மறுபடியும் வந்து அனுமதி கொடுத்துருச்சு இல்லையா?
கேட்போம் கேட்போம் கொடுத்தாங்க
அதே மாதிரி வந்து நாளைக்கு அனுமதி கொடுத்து விட்டால் சுப்ரீம் கோர்ட்டோ நம்ம என்ன சொல்லுவோம்?
சார். கேட்போம் கேட்போம்
அப்ப அதை நியாயம்னு ஏற்போமா இல்லையா?
கார்கே ஒரு வரி, கார்கே ஒரே ஒரு வரி.
கேட்போம் கேட்போம். வந்து ப்ளீஸ் ப்ளீஸ், ரொம்ப நேரம் சரவணன் பேச. சரவணன், இது இடைக்கால தடை அப்படின்றப்போ அந்த அளவு இடைக்கால தடை பார்த்தீங்களா, அரசியல் பழிவாங்கல் தெரிந்து விட்டது அப்படின்னு கொண்டாடப்பட வேண்டிய ஒன்று.
Okay okay please. Yeah.
இது வந்து இறுதி தீர்ப்பு இல்லையே
அமலாக்கத்துறை பாஜகவுடைய அடியாள் துறை. இதுல யாருக்கும் தயவு செய்து எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க வேண்டாம். என்ன சொல்றாங்க? அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு சட்டம் தெரியவில்லை, அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து தவறு செய்து விட்டார்கள், அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து சாமர்த்தியசாலிகள் இல்லை, அதனாலதான் இப்படி ஒரு தவறு நடந்திருக்கிறது அப்படின்றாங்க. ஐயா, இன்றைக்கு உயர் நீதிமன்றம் கொடுத்திருப்பது வந்து விசாரணைக்கு தடை. வெறும் அந்த சீலிங் ப்ரொசீஜருக்கு மட்டும் தடை அல்ல, விசாரணைக்கே தடை. விசாரணைக்கு ஏன் தடை? ஏன்னா உங்களால எந்த வகையான ஆதாரத்தையும் கொடுக்க முடியவில்லை. சீல்டு கவர்ல கொடுத்தாங்களா, அந்த கவர்ல கொடுத்தாங்களா, இது வந்து பெரிய இது இருந்ததாலதான் சீல்டு. உச்ச நீதிமன்றமே இந்த சீல்டு கவர் ஜூரிஸ்பிரூடன்ஸை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சமட்டி அடி செவிட்டில் அறைவது போல ஒன்றிய அரசுக்கு பல முறை சொல்லியாகிவிச்சு.
கலாச்சாரத்தை.
திருப்பியும் நீங்க வந்து சீல்டு கவரை கொடுக்குறோம், சீல்டு கவரை கொடுக்குறோம்னா அது வந்து டிரான்ஸ்பேரன்சிக்கு அகைன்ஸ்ட், அதனால அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ட்டாங்க. இன்னைக்கு விசாரணைக்கு தான் தடை கொடுத்திருக்காங்க. நீங்க சீல் பண்ணது தப்பு, சீலுக்கு மட்டும் தடை கொடுக்கல. சோ இந்த அதிகாரிகள் வந்து சாமர்த்தியசாலிகள் அல்ல, திறமைசாலிகள் அல்ல அப்படின்றாங்க. ஐயா, அவங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆனாலும் ஏன் இதை செய்கிறார்கள்? இது தவறுன்னு தெரியும் அவங்களுக்கு. IRS படித்த அதிகாரிகள், IRS படிச்சவங்க என்ன சாதாரணமா UPSC தேர்வு எழுதி UPSCல செலக்ட் ஆகி போயிருக்கவங்க, அவங்களுக்கு வந்து ஒண்ணும் தெரியாதா? ஏன் செய்கிறார்கள்? ஏன்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சி. பாஜக இவர்களை எப்படியாவது அடியாள் போல பயன்படுத்தி அரசியல் எதிரிகள் மீது அவதூறு பரப்ப முடியுமா என்று.
சரவணன், IRS படிச்சவங்க நீங்களே சொல்றீங்க, ஒரு அரசியல் அழுத்தம் இருந்தாலும் ஒரு முகாந்திரம் இல்லாம எப்படி உள்ள வருவாங்க?
இப்போ நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க.
இந்த கேஸ் நிக்காதுன்னு அவங்களுக்கும் தெரியாதா?
இல்ல, இப்போ நல்ல கேள்வியை கேட்டிருக்கீங்க. உச்ச நீதிமன்றம் தொடர்ந்து இது வரைக்கும் ஒரு இது எத்தனை அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து கடந்த ஒரு வருஷத்துல கைது செய்யப்பட்டிருப்பார்கள் பாருங்க, யோசிச்சு பாருங்க. அத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்களா? அத்தனை ஐபிஎஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்களா? இல்ல. ஏன்னா இந்த ஒன்றிய அரசு அமலாக்கத்துறையை வந்து ஐஆர்எஸ் அதிகாரிகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்னா free run to the IRS officers. என்ன வேணா பண்ணுங்க, நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ஆனா எங்களுடைய அரசியல் எதிரிகளை பழி வாங்குங்க அப்படின்னு பொழுது என்ன ஆகுது? அவன் ஒரு இல்லீகலா வேலையை சொல்றான், அந்த இல்லீகல் வேலையை நம்ம செய்யறோம். ஏன் நம்ம மட்டும் இதனால பலனடைய கூடாது என்பதாலதான் இத்தனை அமலாக்கத்துறை அதிகாரிகள் லஞ்சம் வாங்கியிருக்காங்க. 20 லட்சம் ஐயா, இப்படி எல்லாம் கேள்விப்பட்டதே கிடையாது. லஞ்சம் வாங்க, சொத்து குவிப்பு வழக்கு வேற, ஆனா 20 லட்சம் லஞ்சம் வாங்கியிருக்காங்க, 50 லட்சம் லஞ்சம் வாங்கியிருக்காங்க, 2 கோடி லஞ்சம் கேட்டார்கள் என்று இதுவரை யாராவது ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பிடிபட்டிருப்பாரா? ஐஏஎஸ் அதிகாரி பிடிபட்டிருப்பாரா?
மதுரையில பிடிச்சிருந்தாங்க.
இப்ப இவங்க மட்டும் பிடிபட்டு கொண்டிருக்கிறார்களே, என்ன காரணம்?
இல்ல அது